தமிழ்நாட்டில் இவ்வளோ அழகான மலை இருக்கா? அதுவும் மினி கொல்லிமலைன்னு சொல்கிற போதமலைக்கு தான் உங்களை நான் அழைச்சிட்டு போக போகிறேன். இந்த மலைக்கு வருடத்துக்கு நாலு நாட்கள் மட்டுமே அதிக மக்கள் செல்லக்கூடிய சுயம்பா தோன்றிய போதமலை பெருமாளை பார்க்கணும்னு நினைச்சா கிட்டத்தட்ட கடல் மட்டத்திலிருந்து நாலாயிரம் அடிக்கு மேலே இருக்கிற மிக பிரம்மாண்டமான மலை உச்சியில தான் இந்த பெருமாள் அமர்ந்திருக்காரு. பைக் ரைடர்ஸ்க்கெலாம் ஒரு வரப்பிரசாத மலைன்னு சொல்லலாம் இந்த போதமலையை. கொல்லிமலைக்கு எப்படி ஆபத்தான எழுபதுக்கும் மேற்பட்ட Hairpin bend இருக்குன்னு சொல்றாங்களோ அதை விட ரொம்ப ஆபத்தான அதிகமான Hairpin bend இந்த போதமலையில தமிழ்நாடு கவர்மெண்ட் உருவாக்கிட்டு இருக்காங்க. அடிச்சு சொல்றேன், நெக்ஸ்ட் டூ இயர்ஸ்ல அதிகம் பேர் செல்லக்கூடிய இந்த போதமலைக்கு தான். இந்த மலையிலும் பல பழங்குடி மக்கள் வாழ்ந்து வராங்க. இந்த பழங்குடி மக்கள் பல வருடத்துக்கு முன்னாடி கொல்லிமலையிலிருந்து குடிபெயர்ந்ததாக சொல்றாங்க இந்த மலைக்கு. இந்த மலை உச்சிலையும் பெருமாளோட கால்பாதம் இருக்குன்னு சொல்றாங்க. அதுவும் ரெண்டு கால்பாதம் இருக்குன்னு சொல்றாங்களே. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த குள்ள மனிதர்கள் வீடு இருக்குன்னு சொல்றாங்களே, அதை தேடி பயணிக்கலாமா? உலகில் உள்ள இயற்கையின் அழகை ரசிக்க வழிபாதையே இல்லாத காடு, மலை, மேடு, செடி, கொடி சுத்தி திரிந்து என் பாணியில் உங்களுக்கு பகிர்கிறேன். அதற்கு உங்களோட அன்பு ஆதரவும் தேவை. டிராவல் விஜயை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்காங்க. நான் போற Video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல சேரும். ஏன்னா அதுக்கு முன்னாடியே தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா இப்படி நாலு மாநிலத்தில் இருக்கிற மலைகளை ஏறி என்னுடைய அனுபவத்தை உங்களுக்காக என்னுடைய காணொலியில பகிர்ந்திருக்கேன். போய் பாருங்க மக்களே.
இங்கேயா?
ஆ
இங்கெல்லாம் பிள்ளைங்க நாற்பது பிள்ளைங்க இருந்தது முன்னெல்லாம்.
ஃபஸ்ட்டில் ஆ இப்போ எவ்வளோ பேர் இருக்காங்க?
இப்போல்லாம் பிள்ளைங்க எல்லாம் போயிடுச்சு.
ஒரு பத்து பேர்
இப்போல்லாம் பிள்ளைங்க இல்லை, எல்லாம் பிள்ளைங்க கீழே போனோடனே இப்போ சும்மா சாத்தி இருக்குது.
இல்லை, கீழே. அப்படிங்களா? இப்போ யாரும் இங்கே விளையாடுறதில்ல, எல்லோரும் கீழேயே போயிட்டாங்க படிக்கிறதுக்கு.
ம் ஆமாம், இருக்கிறாங்க, இங்கேயும் இருக்கிறாங்க.
ஆ
எல்லாம் கீழே கொண்டு போய் பிள்ளைங்களை சேர்த்திட்டாங்க.
ஓ
இன்னுமே ரோடு வந்து பிள்ளைங்க வந்து மேலே சேர்த்துனா தான்.
ஆ சேர்த்துனா தான். சரிம்மா சரிம்மா.
ம்
பவர் சப்ளை எப்போம்மா வந்துச்சு?
இதெல்லாம் வந்து அஞ்சு வருஷம் ஆகுது.
அஞ்சு வருஷம்.
ம்
கீழேருந்து மேலே வரைக்கும் தூக்கிட்டே வந்தாங்களா?
தூக்கி இருந்தால் ஏற்றுனாங்க. அதெல்லாம் கரண்ட் பூரா.
கீழேருந்தே. சரிம்மா. இங்கே தண்ணி வசதி எல்லாமே நல்லா இருக்கா?
ம்.
சரி. இப்போ பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அதான் மக்களே ராசிபுரத்தில் இருக்கிற போதமலை. அந்த போதமலைக்கு போகிறதுக்கு நாம் வந்து டவுன் பஸ்ஸில் வந்தால் வடுகம், இங்கே பார்த்துக்கோங்க வடுகம், வடுகம் மெயின் இருக்குது. வடுகம் ஆலமரம்னு சொல்லுங்கள். இந்த மலைக்கு போகிற மாதிரி சொன்னீங்கன்னா, நீங்கள் கண்டக்டர் சொன்னீங்கன்னா இங்கே நிறுத்துவாங்க. வடுகம் இது ஒரு ஆலமரம் இருக்கா, இந்த ஆலமரத்துக்கு போகலாம். இந்த ஆலமரத்துலேருந்து ஒரு லெஃப்ட் சைடில் ஒரு வழி போகுது. அந்த வழியை நம்ம போனோம்னா இந்த மலைக்கு போகணும்னு சொல்கிறாங்க. வாங்க போகலாம். கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நம்ம நடந்தால் தான் மலையோட அடிவாரத்துக்கு நம்ம போகலாம். இந்த ஆலமரம் வடுக ஆலமரம்னு சொன்னீங்கன்னா இங்கே நிறுத்துவாங்க. இல்லை மெயின் வடுகம்னு சொன்னீங்கன்னா உள்ளே போய் நிறுத்துவாங்க. அது கொஞ்சம் உங்களுக்கு டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கும். இந்த ஆலமரத்தை பார்த்துக்காங்க, லெஃப்ட் சைடில் இருக்கும். இதுக்கு வழித்தடம் வந்து லெஃப்ட் சைடில் ஒரு வழித்தடம் போகும் ஒரு ஊருக்குள்ளே. இந்த ஊருக்குள்ள வழியாக நாம் போகலாம்.
இங்கே ரெண்டு வழித்தடம் இருக்குது, ரோடு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், வடுகம் வடுகம் வழியாக நம்ம போனோம்னா கீழூர், அதுக்கப்புறம் மேலூர், கெட்டமலை அப்படின்ட்டு பல ம ஊரை நம்ம தாண்டி போகலாம். ஆனால் அந்த பக்கம் புதுப்பட்டி, இப்போ இந்த நம்ம வந்தங்கள்ல பஸ்ஸு, அது லாஸ்ட் எண்டு புதுப்பட்டி. புதுப்பட்டியில் இறங்கி அங்கே வந்து கருவறைன்ட்டு ஒரு கிராமம் இருக்காமா. இவங்கெல்லாம் பழங்குடியினர்கள். அந்த காலத்தில் வந்து நம்ம Kollimalai சொல்கிறாங்கல்ல, இதுதான் Kollimalai. அந்த மலை பார்க்குறீங்களா, இது Kollimalai. இந்த Kollimalai அப்படியே இங்கேருந்து பார்த்தீங்கன்னா Kollimalai, ஏற்காடு, ஜருகு, இப்படி பல மலைக்கு நடுவில் தான் இன்றைக்கி நம்ம கூட ராசிபுரத்தை சேர்ந்த சுரேஷ் வந்திருக்காரு. ரெண்டு பேர் மட்டும்தான் இந்த மலையை நம்ம ட்ரெக்கிங் பண்ண போகிறோம். இந்த மலையை நம்ம போய் எப்படி அது என்னென்ன இருக்குது எல்லாமே ஆராய்ஞ்சிட்டு நம்ம டீமை ஒரு நாள் இந்த மலைக்கு அனுப்பி வைக்கலாம். இந்த மலைக்கு எப்படி வருது அப்படின்ட்டு நம்ம டீமில் இருக்கிறவங்க ஒருத்தர் மட்டும் தான் போயிருக்காரு, குமரேசனா. மீதி நம்ம டீமில் இருக்கிறவங்க யாருமே இந்த மலைக்கு போனதில்லை. இன்றைக்கி நானும் சுரேஷ் மட்டும்தான் போக போகிறோம். அடுத்து நம்மளோட படையே ஒரு நாள் இந்த மலைக்கு வரும், பார்க்கலாம். இன்னும் ஒரு கிலோமீட்டர் இருக்குது மலையோட அடிவாரத்துக்கு. மக்களே, கீழூர் ஊராட்சி போதமலை, இதுதான் அடிவாரம். ஸ்டார்ட் பண்ணுறோம் பாருங்கள், பயங்கரமாக இருக்க போகுது. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, நாமக்கல் மாவட்டம், வெண்ணந்தூர் ஊராட்சி ஒன்றியம், கீழூர் ஊராட்சி. இங்கே பாருங்க, வாவ், நூற்றி அஞ்சு கோடி செலவில் இந்த ரோடு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ரோடு எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். அப்படியே த்ரீடியில் பார்த்தாங்கன்னா எத்தனை பெண்டு. இப்போ நாம் இருக்கிறது வந்து இங்கே இருக்கோம். எத்தனை பெண்டு இருக்குது பார்த்தீங்களா? Kollimalai யோட Kollimalai மாதிரி ஒரு பிற்காலத்தில் வரலாம். அங்கே இருக்குது பெருமாள் கோயில். ப்ரோ, அங்கே இருக்குது பெருமாள் கோயில் பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், பெருமாள் கோயில் அங்கே இருக்குது, தெரியுதுங்களா? அந்த டாப்பில் இருக்குது. அது மேலூர், இங்கே இருக்கிறது கீழூர். வாவ், இதெல்லாம் எப்படி தான் கம்ப்ளீட் பண்ண போகிறோன்னு தெரியல, பார்த்துக்கலாம் வாங்க. இந்த மேப்பை பார்த்துட்டு பயமாக இருக்குது, வாங்க பார்க்கலாம். இது எல்லாமே நம்ம மலை தான் ஏற போகிறோம் காலால். நம்மளுக்கு வண்டி, பைக் எல்லா வசதியெலாம் ரெடி பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு அது மாதிரி வசதிலாம் இல்லை. நம்ம மலை ஏறி தான் மேலே இருக்கிற பெருமலை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கூட சுரேஷ், ராசிபுரம் சுரேஷ்னாலே ஒரு டான் தான் பாருங்கள், இவர் தான்.
வெயில் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சூரியனே இன்னைக்கு ஒரு நாள் வெயில் அடிக்காமல் இரு. இங்கே ஒரு அழகான ஒரு பாலம் இங்கே பார்த்தீங்களா? இங்கே வந்து நீர் வசதிக்கு வந்து ப்ராப்ளமே இல்லை. ஏ ப்ரோ, நீர்லாம் நல்லா இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள் வளைவு இதுன்னு எப்படி இருக்குது, ஜிக் ஜாக் மாதிரி. எத்தனை கொண்ட ஊசின்னு தெரியல. மேலே போயிட்டு டாப்பில் போய் பார்க்கலாம். ஓ, இதெல்லாம் சாம்பிள். இதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு மூணு மலை இருக்குது. பல மலைகளை கடந்தால் மட்டும்தான் பெருமாளை பார்க்க முடியும், கீழூருக்கே போக முடியும். எப்பா பார்க்கறதுக்கே பயமாக இருக்குன்றாங்க. அதுவும் கிட்டத்தட்ட மேலே பழங்குடியினர்கள் ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு மேலே இருக்காங்களாமா. அவங்க எல்லாம் வாழ்வாதாரம் கம்மியாக இருக்கிறதால அங்கேருந்து குடிபெயர்ந்து கீழே வந்திருக்காங்க. பல பேர் மேலேயும் இருக்காங்க. அப்படி மேலே இருக்கிற கீழூர், மேலூர், குடமலை அப்படின்ட்டு பல ம பல ஊர் கிராம பழங்குடியினர்கள் மலை உச்சியில் இருக்காங்க. அவங்கள பார்க்க தான் நம்ம இன்றைக்கி போக போகிறோம். அது இல்லாமல் மலை உச்சியில் கிட்டத்தட்ட நாலாயிரம் அடிக்கு மேலே இருக்கிற பெருமாளையை நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, இது சின்ன மலைன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. ஒரு நாலஞ்சு மலையை தாண்டினா மட்டும்தான் பெருமாளை பார்க்க முடியும். இப்போ நம்ம போகிற பாதை வந்து ராசிபுரத்துலேருந்து வடகு. நம்ம டவுன் பஸ் ஸ்டாண்ட் வந்து எப்பயுமே சொல்லுவாங்க வடகு ஆலமரம்னு சொன்னாலே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு half an hour one hour நம்ம நடந்தால் மட்டும்தான் ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் நடந்து வரணும். நடந்து வந்து பார்த்தா இங்கே இருக்கிற வழிப்பாதை மலைப்பாதை இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது. இப்போ தான் ஸ்டார்டிங்கு எட்டு மணி. வெயில் எப்படி கொளுத்துதுன்னு பாருங்கள். இந்த மலை வச்சு இதுக்கு பேக் சைடில் ஒரு நாலஞ்சு மலை இருக்குது, அங்கே போகணும். இதுக்கு குறுக்கு வழித்தடம் எதுவுமே இருக்காது. இது மாதிரி ரோடு ரோடாக நம்ம பாலமலை கண்ணாமூச்சி வழியாக போனோன்னா தெரியுங்களே, அதே மாதிரி தான் அங்கே ஜீப்பு போகும், இங்கே ஜீப்லாம் எதுவுமே இல்லை. இந்த வழிப்பாதையை தான் நாம் மலை உச்சிக்கு போக போகிறோம். வா, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இது வந்து ஒரு நூற்றி நாற்பது கோடி, நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க நம்ம யூடியூப்லெல்லாம் நூற்றி நாற்பது கோடி செலவு பண்ணி இந்த வழிப்பாதையை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க மிக பிரம்மாண்டமாக. மக்களை நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, இப்போ கிட்டத்தட்ட நம்ம ஒரு கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கோம். இதோட மலைப்பாதையை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். அதோட ஜிக்ஜாக் ஜிக்ஜாக்னு பல கொண்ட ஊசிகள் இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ டவுனாக இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ மேடு பண்ணி இந்த மலையை. பைக்கில் தான் வராங்க, மேலே வேலை செய்கிறவங்க நிறைய பேர் போயிட்டுருக்காங்க பைக்கில். நம்ம லிஃப்ட் கேட்கலான்னு பார்த்தா வேண்டான்னு நினச்சிட்டு இங்கே பாருங்கள் எல்லாம் அப்படியே தொடர்ச்சியான ஒரு மலையோட ஒரு மலை தொடர்ச்சியான. இங்கே வந்து அனிமல், ஆபத்தான அனிமல் எதுவுமே இல்லை. அது வரைக்கும் நம்மளுக்கு ப்ராப்ளம் இல்லை. நம்ம வந்து சோலோவாக சோலோவாக இது போகிறது ரொம்ப கஷ்டம்தான். இங்கே பாருங்கள், இதை பார்க்குறதுக்கே எவ்வளோ மலை ஏறது ரொம்ப செங்குத்தாக இருக்குதுன்னு நினைக்கிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு கிலோமீட்டர் நம்ம கம்ப்ளீட் பண்ணி நடந்து வந்துட்டோம். ஒரு பக்கம் டவுன், எவ்வளோ மேடு பண்ணி தான் இந்த மலையை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பிரம்மாண்டமாக. வா, செம்ம காற்று, அழகாக இருக்குது, அப்படியே ஜில்லுன்னு. ஒரு ஒரு டென் மினிட்ஸில் நம்ம இந்த வழிப்பாதையை சுற்றிட்டு வந்தால் லேட் ஆகிருக்கும். நம்ம அப்படியே ஷார்ட்கட் ஷார்ட்கட்டில் ஏறி வந்து இந்த வழிப்பாதையில் வந்து இங்கே வந்து ஜாயிண்ட் ஆகிட்டோம். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு மீட்டர்னு நினைக்கிறேன். வா, இங்கே பாருங்க, சுரேஷ் ஷர்ட்லாம் கழட்டிட்டு ரெடி ஆகிட்டாரு. ஓ, இவ்வளோ ஆழமாக இருக்குது ப்ரோ. ஏதோ ஒரு ஜீப் வருது. ஏ ஏறிடலாமா? ஒரு ஜீப் வருது அங்கே கீழே.
அதையும் நம்ம ரசிச்சு ஏறலாம்.
அங்கே பாருங்க அழகு. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ பேருக்கு இந்த மலையை பற்றி தெரியும்? இவ்வளோ அழகான ஒரு மலை நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. வா, அதுவும் நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரத்தில் இருக்குது. மோஸ்ட்லி ராசிபுரத்தில் இருக்கிறவங்களே இந்த மலைக்கு அதிகம் பேர் போயிருக்க மாட்டாங்க, தெரிஞ்சிருக்காது இந்த போதமலையே. இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப் சேனலில் இந்த மலையில் என்னென்ன இருக்குது அதை பற்றி நம்ம காணொலியாக உங்களுக்கு நான் வெளிச்சம் போட்டு காட்ட போகிறேன்.
ஒரு பிக்கப் வந்துச்சு. இந்த பிக்கப்பில் நாங்களும் வரணும்னு கேட்டுட்டு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. கிட்டத்தட்ட பதினோரு கிலோமீட்டர் இந்த ஜீப்லேயே நம்மளை கூப்பிட்டு போனாங்க. அவங்களுக்கு ஒரு மிக்க நன்றி. ஏன்னு சொல்லுங்களேன், இது நாங்கள் ட்ரெக்கிங் பண்ணதுனா ஒரு டூ ஹவர்லேருந்து த்ரீ ஹவர் ஆயிருக்கும். எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த ட்ரெக்கிங்கில்.
மக்களே, உண்மையாக சொல்லணும்னா இந்த போதமலை அப்படியே பைத்தியம் பிடிச்சிரும் தெரியுமா? நம்ம பாலமலை கண்ணாமூச்சி வழியே சொல்லுவாங்கள்ல ஜீப்பில் போகிறது, அதில் பாதி இதோட அதில் பாதி கூட இருக்காது. இது கிட்டத்தட்ட கவர்மெண்ட் ரோடு போகிறது இருபத்தோரு கிலோமீட்டர் போட்டிருக்காங்க, பன்னெண்டு கிலோமீட்ரு. நம்ம ஒரு கிலோமீட்டர் ட்ரெக்கிங் பண்ணி நடந்து வந்தோம். மீதி பதினோரு கிலோமீட்டர் நம்மளை ஜீப்லேயே கூட்டின்னு வந்தாங்க மக்களே.
எவ்வா மோஸ்ட்லி இது நாங்கள் நடந்து வர்றதுக்கே மூணு மணி நேரத்துக்கு பக்கம் ஆயிருக்கும். அவ்வளோ செங்குத்தா ரோடு ரோடாக வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம். ஏதோ ஜீப்பில் லிஃப்ட் கேட்டோம். அந்த ஜீப்பை நாங்கள் விட்டுருந்தோன்னா கண்டிப்பாக மேலே போகிறது ரொம்ப கடினமாக இருந்திருக்கும். ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க அந்த டீமு, இங்கே வேலை செய்கிறவங்க தான். Thanks அவங்களுக்கு சொல்லிட்டு அப்படியே ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அப்புறம் எப்படி இருந்துச்சு அவங்களை கூட்டின்னு வந்ததால்?
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எதிர்பார்த்ததை விட சுலபமாக மேலே வந்துட்டோம். இனிமேல் தான் ட்ரெக்கிங் ஸ்டார்ட் ஆகுது.
இந்த ஜீப்பில் வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுல்ல?
ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உக்காந்துட்டே வந்தாச்சு.
உட்காந்தே வந்தாச்சு. அப்பா கண்டிப்பாக நம்ம வந்திருக்கிறது லேட்டாக இருக்குல்ல, இன்னும் ரெண்டு மூணு மணி நேரம்.
ஆமாம், லேட்டாகி டயர்டு, சோறு இல்லை.
ஆ சோறு தண்ணி எதுவுமே இல்லாமல் ஊர் சுற்றிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, காடு காடாக. இதில் வந்து பல அமானுஷங்கள் இருக்குது இந்த போதமலை. ஏன்னு தெரியுங்களா? Kollimalai தொடர்ச்சி ஒரு கிளைன்னு சொல்லுவாங்க. ஆனால் கொல்லிமலையோட ஃப்யூச்சரில் மிகப்பெரிய ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் ஆக போகுது இந்த போதமலை. ஏன் தெரியுங்களா? அதில் இருக்கிற பாதை கொண்டூசிகள் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதை விட ரொம்ப கடினமான கொண்டூசிகள் இந்த மலையில் உருவாகிட்டுருக்கு. பார்த்தவே பங்கமாக இருக்குது, பயமாக இருக்குது. அதெல்லாம் டூ வீலர்லாம் வரணுன்னாலே அள்ளு விடும். Kollimalai நம்ம டூ வீலரில் போயிருப்போம். இந்த போதமலை இன்னும் கிட்டத்தட்ட எப்படி ஒரு டூ இயர்ஸ் பக்கம் ஆகும். ஷோராக ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்கு மேலே இந்த பாதை ரெடி பண்ணி முடிப்பாங்க. ரொம்ப செங்குத்தாக இருந்துச்சு. நீங்களும் பைக்கெல்லாம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு டைம் வந்து பாருங்கள், ஒரு ஆஃப் ரோடு. அது மட்டும் இல்லாமல் கொல்லிமலையோட கிளைன்னு சொன்னோம்ல, கொல்லிமலையில் இப்படி தான் இருக்கும் அழகு. அதே மாதிரி இருக்கா மரம், உயர உயரமான மரம். இங்கே அங்கே என்னென்ன விளையுதோ அது எல்லாத்தையும் இங்கேயும் விளையும். அங்கே கொஞ்சம் கூலிங்காக இருக்கும், இங்கே கூலிங் இல்லை. ஆனால் மேக மேலே பெருமாள் கோயில் ஒன்று இருக்காமல்ல, அந்த இடத்துக்கு போனால் எப்படி கொல்லிமலையில் இருக்கோ அதே மாதிரி இங்கேயும் இருக்குன்றாங்க. இன்னும் கொல்லிமலையில் இப்படி தானே இருக்கும்.
ம்
அங்கே பாருங்க மரம். யோவா, இங்கே மேலே வரைக்கும் கரண்ட்டு வருது பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷமாக தான் கரண்ட்டெல்லாம் இங்கே வசதி வந்திருக்கும் போல்.
எங்கள் வீட்டுக்கு
ஆ வா, பார்த்தீங்களா விளாமரம். விளாமரத்துக்கு அடியில் ஒரு அழகான சின்ன வீடு, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஃபேமிலி இப்படி தான் யாரோ வாழ்ந்துட்டுருக்காங்க. அங்கே ஒரு எலுமிச்சை மரம், தேங்காய் மரம், புளிய மரம், எவ்வளோ அழகாக இருக்குது. இதை பார்த்துட்டு அங்கே ஒரு மலை இருக்குல்ல ஆப்போசிட்டில், ப்ரோ Kollimalai யில் நடக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. அந்த உச்சிக்கு தான் மக்களை போக போகிறோம். அங்கே பாருங்க பெருமாள் கோயில் தெரியுதா? லைட் இருக்கு பாரு, அங்கே போக போகிறோம்.
ம்
இதெல்லாம் இன்னும் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். ரொம்ப ஈஸியானு மட்டும் நினச்சிடாதீங்க. இந்த Bodhamalai one of the toughest Tamil Nadu ட்ரெக்கிங்ன்ட்டு நாங்கள் நிரூபிக்க போகிறோம். இருக்கும் ஃப்யூச்சரில் தான் வரப்போகுது. அடுத்து பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்குன்ட்டு. பாரு யாருமே இல்லை, நானும் என் ஃப்ரெண்டு சுரேஷ் மட்டும்தான் போயிட்டுருக்கோம் இந்த மலையில். முன்னாடி அப்படியே திடீர்னு ஒரு யானை வந்தால் மயில். இங்கே பார்த்தீங்களா இதெல்லாம் மயில்.
ம்
ஆ ஓடுது ஓடுது ஓடுது. இது மாதிரிலாம் அழகழகாக சின்ன சின்னதாக அழகு ரசிக்கலாம். இது மாதிரி ட்ரெக்கிங் பண்ணும்போது ஆண் மயில் அது பார்க்குறோமா? ப்ரோ கூலிங்காக இருக்குது.
ம்
இங்கே பலாப்பழம் கிடைக்குமா? ஆ
ம் நிறைய
ஏதோ அந்த காய் இருக்குல்ல, ஸ்வீட் காய் மாதிரி
ம் பப்பாயா
பப்பாயா. எங்கெல்லாம் குள்ள மனிதர்கள்லாம் இருப்பாங்க, நடமாட்டுவாங்களாமா நைட்டில் இரவில் சொல்லியிருக்காங்க. நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்க, அங்கங்கே தேங்காய் மரம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஒவ்வொருத்தரோட எஸ்டேட்டாக இருக்கலாம். இதை வந்து பராமரிச்சுட்டு இருக்காங்க. எப்படி Kollimalai யில் எஸ்டேட்டை பராமரிக்கிறாங்களோ அதே மாதிரி உருவாகிட்டு இருக்கு. இப்போ தான் ஒரு எட்டு வருஷமாக தான் இவங்களுக்கு வந்து கரண்ட் வந்திருக்கு. நாமளே பார்த்துருப்போம். நீங்கள் நினச்சி பாருங்கள், ஏதாவது ஒரு மலை கிராமத்தில் டிரான்ஸ்ஃபார்மரை கீழேருந்து அடிவாரத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு மேலே ஒரு டிரான்ஸ்ஃபார்மரை ஷோல்டரில் வச்சு தூக்கின்னு போயிருக்காங்க. ஐம்பது பேருக்கு மேலே ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் எவ்வளோ பெருசாக இருக்கும், எவ்வளோ வெயிட்டாக இருக்கும்.
கரண்ட் கம்பம்.
கரண்ட்டு கம்பம் இப்படிலாம் பல பொருட்களை அந்த காலத்தில் தூக்கிட்டு போயிருக்காங்க ஒரு எட்டு வருஷத்தில். இப்போ தான் இது மாதிரி ஒரு நவீனம் வருது. ஃபஸ்ட்டு ப்ரோ ஒரு சுனை. ஓ எவ்வளோ க்ளியராக இருக்குல்ல. இங்கே பாருங்க அப்படியே வந்துகிட்டே இருக்குது. அங்கே வாழை மரம், இதெல்லாம் காட்டு வாழைன்னு சொல்லுவாங்கள்ல. இது குடிச்சு பார்க்குறாரு எப்படி இருக்குன்ட்டு.
ம் ம்
சூப்பராக இருக்கா? சரி இதை அப்படியே பிடிச்சிக்க, நானும் குடிச்சிட்டு வந்துடுறேன்.
ஆஃப் ஆயிடுச்சு,
இவ்வளோ அருமையாக இருக்குது, வா டேஸ்ட்டாக இருக்குது.
ஆஃப் ஆயிடுச்சு.
இந்த போதமலையில் நம்ம போகும்போது அப்படியே உடம்புலாம் கூலிங் ஆயிடுச்சு. ரொம்ப ஜில்லுன்னு ஃபுல் அரிச்சிட்டு இருக்கு பாருங்க. ரொம்ப கூலிங் ஆயிடுச்சு. அப்படியே சூடாக இருந்த உடம்பு வெயிலில் நம்ம வந்து ஜீப்பில் வந்து வெயிலில் தான் வந்துருந்தோம். இப்போ அப்படியே ரொம்ப கூலிங் ஆயிடுச்சு.
இங்கே ரெண்டு வழிப்பாதை போகுது, இந்த பக்கம் இந்த பக்கம்.
நெக்ஸ்ட்டு போயிடலாம்.
எதுக்கு போகலாம்? போய் பார்த்துட்டு வரலாமா? அவ்வளோ தூரம்
பார்க்கலாம்.
யாரும் நடந்து போயிருக்காங்களா? இந்த மலை அதிகமாக தெரியாது தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு. இங்கே ரெண்டு மலையாக பிரியுது.
அது இப்படி தான் இருக்குது. ஏய், அது அப்படி தான் இருக்குது. அப்படி தான்
ஆ
ம்
வழி மாறி இருப்போம்.
ஆதார்கள் வந்து மாதிரி.
ரெண்டு பாதையாக இருக்குல்ல. இது என்னது? கடுக்காயா தெரியல. ஏன்னா முன்னாடி ஏதோ மாடு இதில் பிடிச்சிட்டு போயிருக்காங்க. மாடோட கால் தடம்லாம் இருக்குது.
ம் பழைய Video ஏதாவது பார்த்தியா?
ஆ
தடம் மாதிரி இருக்கா?
இப்போ நம்ம போகும்போது இங்கே பாருங்கள், ரெட் துணி அங்கங்கே வச்சுருக்காங்க. இந்த வழியை போகலாமா இல்லை போகக்கூடாதா அப்படின்னு எதுவுமே தெரியல. ஏன் இப்படி சொல்கிறேன்னா, நமக்கு லோக்கல் கைடு இருந்தால் இந்த மாதிரி மலையில் நம்ம ட்ரெக்கிங் பண்ணலாம். சோளம் மட்டும் யாரும் வந்துடாதீங்க, பயத்துலேயே அவ்வளோ செத்து போயிடும். பாருங்க எவ்வளோ அமைதியாக இருக்குது பார்த்தீங்களா? அதில் அந்த குருவி சவு குருவி கத்துற சவுண்டு ப்ரோ தெரியல ப்ரோ.
இப்போ நம்ம உச்சி ஏறினா ரவுண்டு போயிட்டு
ஆ இந்த மிஸ்டேக் நான் வந்து இங்கே பாரு
தான் நினைக்கிறேன். என்ன பண்ண
நோ
சரி, அப்போ
என்ன பண்ண தெரியலையே, ரொம்ப பயமாக இருக்குது.
ம்
வழிப்பாதையே இல்லாத ஒரு வழிப்பாதை மீன்ஸ் யாருக்கு தெரியல. ஓ கொய்யா பழமா?
ம்
ஒன்றுமே இல்லை, தெரியல. இல்லை இது வாட்டர் ஃபால்ஸுக்கு போதும்.
சரி.
இங்கே ஒரு Water falls இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ப்ரோ,
ம்
அதுவாக இருக்குமோ? நான் போகிற இடத்துல ரெட் துணி வச்சுருக்காங்க. நல்லதா கெட்டதான்லாம் தெரியல, ஆண்டவனுக்கு தான் தெரியும். பெருமாளே உன்னை பார்க்க தான் வரோம். இது என்ன பழம்?
சப்பாத்தி கல்.
சப்பாத்தி எலி பழம். நாங்களாம் நிறைய இருக்குது.
இது மாதிரி காட்டில் நம்ம ட்ரெக்கிங் பண்ணும்போது இயற்கையாக நிறையா விதமான பழங்கள் நம்மளுக்கு கிடைக்கும். பார்த்து சேஃபாக இருந்தால் நீங்கள் சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், பழம் இருக்குது பார்த்தீங்களா? கீழெல்லாம் பழம் நிறையா இருக்குது. இது என்ன பண்ணி சாப்பிட்றது? அந்த முள் எடுத்துடணுமா?
ம் கையில் முள்ளு பட்டுற போகுது, முள்ளு குத்திக்கிட்டே இருக்கும் ஒரு நேரம் ஃபுல்லாக.
ஓ, இங்கே பாருங்க,
கையில் ஒட்டுச்சு உறுத்திக்கிட்டே இருக்கும்.
நல்லாயிருக்கு,
ம்
இல்லை சூப்பராக இருக்குது. எவ்வளோ பேர் சாப்பிட்ருக்கீங்க இந்த சப்பாத்தி கல்லி? இது சப்பாத்தியா?
ம்
இந்த சப்பாத்தி கல்லி எவ்வளோ பேர் சாப்பிட்ருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்க, இது இருக்கிற முள்ளை வந்து பார்த்து கொஞ்சம் சேஃபாக அப்படியே எடுத்து கடிச்சிடாதீங்க. இருக்கிற முள்ளை நம்ம எடுக்கணும் ஃபஸ்ட்டு. எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதுக்குள்ளே ஒரு பழம் இருக்கும் பாரு, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இது சாப்பிட்டா எப்படி நல்லா இருக்கா? எப்படி இருக்குது? அப்படியே போட்டுட்டியா?
ம்
சரி, நாமளும் சாப்பிடலாம் இருங்க. ஏன் இப்படி கை சிவப்பாக இருக்கு?
சப்பாத்தி கல்லி சாப்பிட்டோம்.
பல்லு காட்டு. இங்கே பாருங்க,
குனிஞ்சு வா.
அது ஏன் ஹைட்டுக்கெல்லாம் குளிவே தேவையில்ல. வழி தவறி மாறிட்ட மக்களே.
வந்து மாட்டிக்க வந்துச்சு.
நல்ல வேலை. இப்போ நம்ம வந்து கேட்டவங்க வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் இல்லை. நம்ம ஃபாரஸ்ட் ஆஃபீஸராக இருந்தால் அவ்வளோதான், மாட்டியிருப்போம்.
என்ன ஃபோன் வாங்கிக்கோங்க.
அதனால் நம்ம வழித்தடம் தெரியல, உண்மையாக சொன்னால் நம்மளுக்கு வழி தெரியல, அதனால தான் மாறிட்டோம். கிட்டத்தட்ட இப்போ நம்ம இதுலேயே ஒரு கால் மணி நேரம் நடக்கணும் ப்ரோ.
ம் ம்
கரண்ட்டு எங்கே அங்கே இருக்குது லைனு.
ம்
ஸ்டார்டிங்கில் நம்மளை இறக்கி விட்டாங்களே, அந்த லைனில் இருக்குது.
ம் ம் சும்மா அங்கேயே போயிடலாமா?
இப்போ அங்கே போய் தான் போகணும். இந்த வழியாக வந்தோம்.
ம் இங்கே தானே வந்தோம்.
வழி தவறி யாரோ ஃபாரஸ்ட் ஆஃபீஸராக யாருன்னு தெரியல, இந்த மலைக்கு இந்த வழியை போங்க தம்பி அப்படின்னு சொல்லி எங்களை அனுப்பிவிட்டாங்க.
அடி நான் கோயிலுக்கு பார்த்துக்கு எந்த பக்கம் போனா?
அந்த மலை வச்சு
கோயிலுக்கு
நீங்கள் எப்படின்னா ரோடு வழியாக வந்தீங்கன்னா இந்த கம்பம் இருக்குல்ல, பவர் சப்ளை, இந்த வழியாக நம்ம போகலாம். காலபைரவர் வா
ஆ இந்த கோயில் பெருமாள் கோயில்.
மக்களே, நம்ம பார்க்குறோங்களே, இங்கே ஒரு வீடு இருக்குல்ல, இது வீடு கீழே எல்லாமே கீழூருன்னு சொல்லுவாங்க.
இது இது கேட்டுக்கோ.
கீழூர். ஆ
அந்த புளியா மரம்.
ஆ அந்த நெட்டு ஒரு நேரம் போது பாங்க மேலே போங்க.
ஆ ஆ ஆ இப்போ வந்து இது ஒட்டியே போகணுமா?
ஆ
ஆ
சரிங்க, நன் ரொம்ப நன்றிங்க.
நம்மளுக்கு வழித்தடம்.
இது எக்கட போகலாம்.
சரி இப்படியே வரேம்மா. ஆ பாருங்க, இப்போ கீழூரை வந்து பார்த்துட்டோம். அங்கே வீடெலாம் தெரியுது பாரு, நிறையா வீடு. அது கீழூர். கீழூரை பார்த்துட்டு நம்ம அப்படியே மலை ஏறுறோம். ஆ ரொம்ப த்ரில்லாக இருக்குது. நம்ம கூட பாதுகாப்பாக நம்ம கூட டாக் வருது பார்த்தீங்களா, காலை பேர். ஒரு அம்மா நம்மளுக்கு வழிகாட்டியாக இந்த வழியாக போகலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. நீங்களாம் எவ்வளோ வருஷமாக அங்கே இருக்கீங்க?
பாரு பாரு தோல் அதில் பாரு பழமரம்
ஆ
ஆ
அதில் பாரு பழமரம் பாரு ஆள் தின்னுறாங்க.
ம்
ஆ
அது மாதிரி இருப்பாங்க.
இப்போ நாங்கள் இதுலேயே வரட்டா?
ஆ அதான் இது போய் படம் காணுங்கிறாங்க.
ஆ ஆ நீங்கள் இந்த ஊரில் தானே?
ஆ
இப்போ எப்படி தான் ரோடு வசதியெல்லாம்
மாமரம்.
ஆமாம்.
ஆ
காய் நல்லா இருக்குமா?
ஆ காய் கிளிமிட்டி.
ம் ம்
ம் எண்ணூறு.
நாங்கள் ராசிபுரத்துக்கு கீழே தான், வெண்ணந்தூர்.
ஆ சரி.
வெண்ணந்தூர் ஆர்டிஎம்டி.
ஆ
நீங்கள் கீழே எல்லாத்துக்கும் வர மாட்டீங்களா?
கீழே வருவோம். அப்புறம் கீழே எங்களுக்கு ராஜபுரத்தில் எங்களுக்கு செலவு.
ஆ ஆ
இல்லை இங்கே நீங்கள் எங்கே இங்கே என்னென்னம்மா வேலை இது?
விவசாயம்.
ஆயிம்பழம்
ம்
ஆ ஆ கம்பு.
கள்ளங்குளம்
ஆ கம்பு.
ஆ ராஜபுரம் இப்படி.
ம் ம்
ஆ கம்பு. அதான் அந்த மலை உச்சி.
ம்
இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய ப பலாப்பழம்,
சாப்பிட்ற மாதிரி இருக்குமா?
ஆ
பலா மரம் பார்த்தீங்களா? அப்புறம் அங்கே மாதிரி பழுத்துட்டு ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்கு பார்த்தியா, சாப்பிட்டு விட்டுருக்கு.
ம் சாப்பிட்றது கிடைக்குமா?
சாப்பிட்றதெல்லாம் கிடைக்கும் வருஷம்.
ஆ ஆ
வாசனை அடிக்குது பலாமரம் வாசனை.
நல்லா பழுத்து யாரும் எடுக்க மாட்டாங்களா பழுத்துக்குச்சு?
ம்
இங்கே பாருங்கள், அங்கெல்லாம் நிறைய பழுத்துன்னு இருக்குது பாரு, மரத்துலேயே பழுத்துச்சு. இங்கே இருக்கிறவங்களும் அதிகமாக எடுக்க மாட்டாங்க. அப்படி எடுத்துகிட்டு போனால் கீழே சேல்ஸ் பண்ணுறது தான் இருக்கும்.
சாப்பிட்டு சாப்பிட்டு
இங்கே பாருங்க, நம்ம Kollimalai யில் என்னென்ன விளையுமோ அது எல்லாமே பாக்கு செடி, பாக்கு,
ரோடு வசதி கீழே கீழே கொண்டு போய் நல்லா சேல்ஸ் பண்ணலாம்.
மேலே வந்துடுவாங்க.
மிளகு, இது எல்லாமே.
கீழே இறங்கி மேலே வருவாங்க.
மேலே வந்து வாங்கிக்குவாங்க.
ஆ
நீங்கள் கீழே கொண்டு போனால் ரேட்டு போகணும், கீழே கொண்டு போகலாம்.
ஆ
பரவாயில்ல. இங்கெல்லாம் காடு ஏக்கர் பட்டா போட்டு கொடுத்துட்டாங்களா?
ஆ எல்லாமே போட்டு கொடுப்பாங்க.
ஆ
இதில் போய் அதை பாரு பாரு பூ மரங்கத்தல அப்புறம் ஆள் தராங்க போ.
ஆ ஆமாம். ஆ ஆ.
பாரு நேரம்.
ஏ ப்ரோ.